Lanka four ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் கும்பராசியினருக்கான பலன்களை விரிவாக பார்க்க இருக்கிறோம். கும்ப ராசிக்காரர்களுக்கு மீன ராசியில் சனி பெயர்ச்சி உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டில் நடக்கும். இந்த பெயர்ச்சி மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிகழ்கிறது. அதே நேரத்தில் ஜூன் மாதம் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீனத்தில் இருக்கிறார். உங்கள் இயல்பான ஒழுக்கமும் யதார்த்தமான செயல்பாடும் கவனத்திறனும் இந்த காலகட்டத்தில் வெளிப்படலாம். மனசோர்வு, பற்றின்மை, தடைகள், சிரமங்கள் இதெல்லாவற்றையும் நீங்கள் சமீப காலமாக சந்தித்திருந்தாலும் அவையெல்லாம் மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பெயர்ச்சி அமையும். பொருளாதார நிலை திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் சில சவால்கள் எழுந்தாலும் நீங்கள் திறமையுடன் அவற்றை சமாளிப்பீர்கள். மன அமைதியை மேற்கொள்ளுங்கள். பிரார்த்தனை மற்றும் தியானம் மூலம் நீங்கள் மன அமைதி பெற முடியும். உங்கள் சவால்களை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளுங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் நீங்கள் ஏழரை சனியின் கடைசி கட்டத்தில் இருக்கிறீர்கள். பணியிடத்தில் நீங்கள் சில சவால்களை சந்திக்க நேரிடும். பணிகள் மலை போல குவிந்து காணப்படும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் குறித்த நேரத்தில் உங்கள் பணிகளை முடிக்க முடியும். ஏழரை சனியின் தாக்கம் இன்னும் இருப்பதால் உங்கள் பணிச்சூழலில் சந்தேகத்திற்கிடமின்றி அனைவரையும் நம்பாமல் எச்சரிக்கையாக இருப்பது புத்திசாலித்தனம். நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்வீர்கள். உழைப்பிற்கு ஏற்ற நற்பலன்களை நீங்கள் அனுபவிக்கலாம். நீங்கள் ஒரு தொழில் மாற்றத்தை எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் அதற்கான நடவடிக்கையை இப்போதே தொடங்கலாம். ஆனால் அதே நேரத்தில் புதிய நிறுவனம் உங்கள் பதவி மற்றும் பொறுப்புகள் மற்றும் நிர்வாக எதிர்பார்ப்புகள் பற்றிய அனைத்து சாத்தியக்கூறுகளையும் ஆராய்ச்சி செய்யுங்கள். இவற்றை செய்வதன் மூலம் நீங்கள் நல்ல நிலையில் இருக்க முடியும் மற்றும் உங்கள் உத்தியோகம் சார்ந்த சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். காதல் அதே போல குடும்ப உறவுகளை பொறுத்தவரையில் உறவில் உங்கள் தகவல் தொடர்பு திறன் மேம்பட்டு இருக்கும். உங்கள் குழந்தைகளுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். குழந்தையின் எதிர்பார்ப்புகளை உங்களால் திருப்திப்படுத்த முடியாமல் போகலாம். உறவில் அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். பிறருடன் பேசும்போது உங்கள் பேச்சில் கவனம் தேவை. தவறான புரிதல்கள் அல்லது எதிர்மறைகளை தவிர்க்க உங்கள் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுப்பது நல்லது. சகோதர சகோதரிகளின் உறவுகள் இப்போது சுமூகமாக இருக்க வாய்ப்பில்லை. ஒற்றையர் புதிய உறவுகளை தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருங்கள். தவறான நோக்கங்களை கொண்ட ஒருவரை நீங்கள் சந்திக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நெருங்கி பழகுவதற்கு முன் யோசித்து ஆராய்ந்து செயல்படுங்கள். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு இந்த பெயர்ச்சி வரவேற்கத்தக்க ஒன்றாக இருக்கலாம். நல்ல செய்திகள் உண்டு. உங்களுக்கு ஏற்ற சரியான துணையை நீங்கள் சந்திக்கலாம். பிரிந்து இருக்கும் தம்பதிகள் கடந்த கால காயங்களை பரஸ்பரம் மன்னித்து நெருக்கமாகலாம். குடும்பத்துடன் இணைந்திருக்கவும் தரமான நேரத்தை ஒன்றாக அனுபவிக்கவும் இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். கருத்து வேறுபாடுகளை களைந்து புரிந்துணர்வை வளர்த்து கொள்வதன் மூலம் சுமூக உறவை பராமரிக்கலாம். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் பொறுமையாக இருங்கள் மற்றும் உங்கள் பிணைப்பை வலுப்படுத்த ஒளிவு மறைவின்றி பழகுங்கள்.
நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் அளவுக்கு பணம் கிடைக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கலாம், கட்டுப்படுத்த வேண்டும். ஆடம்பர செலவுகள் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். பணத்தை சேமிக்க வேண்டும். எதிர்கால பாதுகாப்பு நலன் கருதி நீங்கள் முதலீடு மேற்கொள்ள நினைக்கலாம். இருப்பினும் முதலீடு செய்வதற்கு முன் முழுமையான ஆராய்ச்சியை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். மேலும் நீங்கள் விதிமுறைகளை முழுமையாக புரிந்து கொண்டால் மட்டுமே தொடரவும். தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள் நம்பிக்கை தரும் வகையில் இருக்கலாம். வணிக விரிவாக்கத்திற்கான கடன்களை பரிசீலிப்பவர்கள் அல்லது நிதி தேவைகளுக்காக சொத்துக்களை விற்பவர்கள் கவனமாக பரிசீலிக்க வேண்டும். பொதுவான பரிந்துரையாக விரைவான பலன் தரும் திட்டங்கள் அல்லது அபாயகரமான வர்த்தகம் போன்ற குறுக்கு வழிகளை தவிர்க்க வேண்டும். மாணவர்களை பொறுத்தவரையில் நல்ல மதிப்பெண்களை பெறுவதில் கவனம் செலுத்த வேண்டும். கவன சிதறல்கள் குறைந்த மதிப்பெண்களுக்கு வழிவகுக்கும். மனதை ஒருமுகப்படுத்தி கனவுக்கான மனதை ஒருமுகப்படுத்தி கனவு திறனை மேம்படுத்த வேண்டும். வெளிநாட்டில் படிக்க விரும்புவோருக்கு உங்கள் கனவுகள் நனவாகும். நீங்கள் நேர்மறையாக இருக்க வேண்டும் மற்றும் ஆர்வத்துடன் செயல்பட வேண்டும். தெளிவான இலக்குகளை அமைத்து அதன்படி திட்டமிட்டு செயலாற்றவும். அமைதியான மற்றும் கவனச்சிதறல் இல்லாத படிப்பு திட்டத்தை கண்டறியவும். பாடங்கள் பெரிதாக இருந்தால் சிறு சிறு பகுதிகளாக பிரித்து படிக்கவும். உங்கள் இலக்கை அடைந்து வெற்றி காண்பீர்கள். கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியுடன் நீங்கள் எந்த தடைகளையும் சமாளிக்க முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள். முன்னேற்றம் தானாக கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் மேம்படும். என்றாலும் அதனை தக்க முறையில் பராமரிக்க வேண்டும். குறிப்பாக நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் மருந்துகளை உட்கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்ளுங்கள். உணவு முறையில் கவனம் தேவை. நடைபயிற்சி, யோகா அல்லது தியானம் மேற்கொள்வதன் மூலம் உங்கள் மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். இது உங்கள் நல்வாழ்வை கணிசமாக மேம்படுத்தும். வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்கள் மற்றும் பாதுகாப்பான வேகத்தை பராமரிக்கவும். பச்சை காய்கறிகள் மற்றும் பழங்கள் நிறைந்த உணவில் கவனம் செலுத்துங்கள். இவை உங்கள் அன்றாட நடவடிக்கைகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துகள் மற்றும் ஆற்றலை வழங்க முடியும். முதுகு மற்றும் முழங்கால் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். மன அழுத்தத்தை தவிருங்கள். நீங்கள் தூக்கமின்மை பிரச்சனையால் பாதிக்கப்படலாம். எனவே முறையான ஓய்வு மற்றும் தூக்கம் மேற்கொள்ளவும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.